சென்னையிலிருந்து வந்து வருகை தந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் முதற்கண் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று உரத்த சிந்தனையின் 23ஆம் ஆண்டு விழாவையும் HYDERABAD கிளையின் 16ஆம் ஆண்டு விழாவையும் கொண்டாடுகிறோம். HYDERABAD வாசகர் வட்டத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளம் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசிச் சிரித்தித நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளம் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. நன்றி.
புனித சரயு நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு நகரம். அந்த நகரம் பாத்தீங்கன்னா மனு வம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம். இஷ்வாகு என்கிற ஒரு மகாராஜா ரூல் பண்ற ஒரு நகரம். இஷ்வாகுன்னு சொன்னாலே நம்ம ராமரோட அப்பா தசரத மகாராஜாவோட தாத்தா இஷ்வாகு மகாராஜா ரூல் பண்ற ஒரு நகரம் பேரு தான் அயோத்தியா. அயோத்தான்னு சொன்னாலே, ஆன்னு சொன்னாலே இல்ல, யுத்தான்னு சொன்னாலே யுத்தம். யுத்தம் இல்லாத ஒரு நகரம் பேரு தான் இந்த அயோத்தியா. நம்ம பாலகிருஷ்ணருக்கே நிறைய கோவில் இருக்குன்னு, மதுராவும் சரி குருவாயூர் சரி, அது எல்லாமே பாலகிருஷ்ணருக்கு தான். ஆனா பாலராமருக்கு ஒரே ஒரு கோவில் தான் அயோத்தியா.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி.
உரத்த சிந்தனை செய் மனமே, உன்னத வாழ்வினில் நன்மைகள் பெற்றிட உரத்த சிந்தனை செய் மனமே, உரத்த சிந்தனை செய் மனமே. துரத்தும் தீயவை தகர்ந்து மாயவே உரத்த சிந்தனை செய் மனமே, உரத்த சிந்தனை செய் மனமே. தரத்தில் உயர்ந்து திறத்தில் சிறந்து, தரத்தில் உயர்ந்து திறத்தில் சிறந்து, கருத்தில் தெளிந்து குணத்தில் மேலேறா, கருத்தில் தெளிந்து குணத்தில் மேலேறா, உரத்த சிந்தனை செய் மனமே, உரத்த சிந்தனை செய் மனமே.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். நன்றி, வணக்கம்.
டாக்டர் எம் சுப்பிரமணியம் அவர்கள், அவர் படிச்சிருக்கிற படிப்பு நிறைய இருந்தாலும் நான் குறிப்பிட்டிருக்கிறது MD, DNB, DA from UK, FRCA. அனஸ்தீசியாவில் is the head of the department in Rainbow Hospital. 12 வருஷமாக வந்து அவங்க ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து so many services, so many camps, cancer awareness camps, eye camps, அந்த மாதிரி நிறைய கேம்ப்ஸ் வந்து த்ரூஅவுட்டு HYDERABAD, தெலுங்கானா ஃபுல்லாக நடத்திருக்காங்க. ரைட், அது ஒன்று. அதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பெஷலாக ஒன்று சொல்லணும்னா அந்த நோபல் சர்வீஸ் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது. கடைசி காலத்தில் வந்து குழந்தைங்க கை விட்டுடுறாங்க இல்லையா, வீட்டில் இருக்கிறவங்க கை விட்டுடுறாங்க. அந்த லாஸ்ட்டு ஸ்டேஜ், அதுலேயும் அந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கேன்சர் பேஷண்ட்டை கவனிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸ்பார்ஷ் ஹாஸ்பைஸ் அப்படின்றது அதனுடைய பேர். அந்த அசோசியேஷனுடைய பேர் ஸ்பார்ஷ் ஹாஸ்பைஸ். இது வரைக்கும் அவங்க 6000 பேஷண்ட்ஸை அவங்க இது வரைக்கும் they have taking care. அந்த 6000 பேருக்கும் அவங்க வந்து சாப்பாடு கொடுத்து, மெடிசன் கொடுத்து, அவங்களுடைய சேவைகள் அத்தனையும் ஒரு பெற்றோரை ஒரு குழந்தை கவனிக்கிறதை விட சிறப்பாக அவர் செய்து கொண்டிருக்கிறார் போது நான் எப்படி நோ சொல்ல முடியும்? யாருமே நோ சொல்ல மாட்டோம். ஸோ the last மினிட்ல இருந்தால் கூட அவரை சிறப்பிப்பது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஹைலைட்டு நான் நினைக்கிறேன். We are presenting Seva Ratna Award. So in presence of Pattukkottai Prabhakar, எங்களுடைய டீம், HYDERABAD team, அப்புறம் நீங்கள் உங்கள் எல்லார் முன்னாடியும் we are presenting Seva Ratna Award to the greatest noble person, Doctor Subramaniam.
நம்ம பிறந்து வளர்ந்து படிக்கும்போது நமக்கு நிறைய பேர் கண்ணு முன் தெரியாத, நம்ம முன்பின் பார்க்காதவங்க நமக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அதனால் நாம் வளர்ந்த பிறகு நாம் சமூகத்துக்கு என்ன செய்யணுங்கிறது சிந்திக்க வேண்டியது ஒரு முக்கியமான கட்டம். அதை நம்ம 60 வயசு கழிச்சு செய்யறதுக்கு முன்னாடியே இந்த காலத்து பசங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஃபாரின் போகிறாங்க, 2 லட்சம் 3 லட்சம் ஸ்டார்டிங் சேலரி. அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த புரிந்துணர்வு அவங்களுக்குள்ள நம்ம உருவாக்கிட்டோம்னா அவங்க சுப்பிரமணியம் சார் மாதிரி கடைசி காலத்தில் கஷ்டப்படுறவங்க, ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்கள, அவங்களோட last leg of journey will be very smooth. So Udayam and his team, wonderful job they have done by choosing Mr. Subramaniam to be the Lifetime Achievement Award, Seva Ratna Award. I am very, very happy to be and plus privileged and honored to be here to hand over that prestigious award to him. Thank you very much, sir.
Started this organization in 2012 in a 12-bed facility in road number 12, Banjara Hills. And initial 3-4 years, there was no awareness. In fact, even doctors did not know what is a hospice, what we do. So it took a lot of time. And then once we got full there, we requested government to give us land. We will build a bigger facility. So now I think all of you may be aware of Oak Ridge School near Lanco Hills in Gachibowli. So government gave us 1 acre of land on which we built this 80-bed hospice worth 15 crore rupees. And everything is raised through donations, and all treatment to the patients is completely free of cost. There's no charge whatsoever. So every month, thank you very much for this award. I'm very grateful.